மயில்வாகனம் நிமலராஜனின் இருபத்தைந்தாவது ஆண்டு நினைவு தின நிகழ்வு இன்று மட்டக்களப்பில் அனுஷ்டிப்பு. செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண்ணுக்கு விளக்கமறியல். பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் இன்றும் திறப்பு. எயார் இந்தியா விமானம் ரத்து. பண்டிகைக்கு இந்தியா திரும்ப முடியாமல் பயணிகள் தவிப்பு. போதைப் பொருள் கடத்தி வந்த நீர்மூழ்கி கப்பல் மீது அமெரிக்கா தாக்குதல். ரோஹித் சர்மா விராட் கோலியை குழப்பத்தில் ஆழ்த்திய சுப்மன் கில். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் நிமல்ராஜனின் இருபத்தைந்தாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூபியில் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. மட்டு ஊடக அமையம், மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியம் மற்றும் கிழக்கிலங்கை பத்திரிகையாளர் சங்கம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்து நடத்திய நினைவு தின நிகழ்வின் போது படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் மயில்வாகனம் நிமலராஜனின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்ததை தொடர்ந்து நினைவுச் சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதனைத் தொடர்ந்து மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் தலைவர் பாவண்ணா கிருஷ்ணகுமார் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள், பொது நலன் விரும்பிகள் என்று பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபரான இஷாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கிய பெண்ணொருவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மதுகமையைச் சேர்ந்த குறித்த பெண்ணை எதிர்வரும் இருபத்தி நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அந்த பெண் நீதிமன்றத்தில் சட்ட வைத்திய அதிகாரி முன் ஆஜர்படுத்தப்பட்டதன் பின்னர் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினால் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மதகம வெளிப்பெண்ணவை சேர்ந்த வீட்டின் உரிமையாளரான ஐம்பத்தி இரண்டு வயதுடைய குறித்த பெண் இஷாரா செவ்வந்திக்கு தங்குமிட வசதிகளை வழங்கியுள்ளதாக தெரிய வந்த நிலையில் அண்மையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தார். இலங்கையில் தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக இன்றும் பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மகாவலி நீர்த்தேக்கத்தின் பொல்கொல்ல பகுதியில் நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அதன் பொறியியலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. வினாடிக்கு ஐந்தாயிரத்து நூற்று தொன்னூறு கன அடி நீர் கொள்ளளவு விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு திறந்துவிடப்படுவதாக கூறப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் பெய்து வரும் கனமழையால் ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கை கட்டுப்படுத்த இன்று நான்கு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக அந்த அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கலாஓயவின் இரண்டு வான்கதவுகளும் தலா இரண்டு அடி வரை உயர்த்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கலாஓயவில் இருந்து வினாடிக்கு மூவாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஏழு கன அடி நீர் கொள்ளளவு திறந்துவிடப்படுவதாக நீர்ப்பாசன பொறியாளர் தெரிவித்தார். அதேபோன்று ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதிலிருந்து கலா உயவுக்கு வினாடிக்கு நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அங்கமுவ நீர்த்தேக்கத்திலும் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அதிலிருந்து இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி நான்கு கன அடி நீர் வெளியேற்றப்படுவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இத்தாலியின் மிலான் நகரில் டெல்லிக்கு புறப்பட தயாராக இருந்த எயார் இந்தியா விமானத்தில் தொழில்நுட்ப கோளாறு கண்டறியப்பட்டதால் குறித்த விமானம் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்பட்டது. இதனால் தீபாவளி பண்டிகைக்காக இந்தியா திரும்ப இருந்த நூற்றுக்கணக்கான பயணிகள் இத்தாலியில் அசௌகரியத்துக்கு உள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து எயார் இந்தியா விமான நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பதினேழாம் தேதி மிலானில் இருந்து டெல்லிக்கு செல்லவிருந்த ஏஐ நூற்று முப்பத்தெட்டு விமானம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. பயணிகள் அனைவருக்கும் தங்குமிடங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்யும் பணி நடந்து வருகிறது. பயணிகளுக்கு ஏற்பட்ட சிரமங்களுக்கு நாங்கள் வருந்துகிறோம் என்று தெரிவித்துள்ளது. மேலும் அனைத்து பயணிகளுக்கும் உணவு உட்பட தேவையான அனைத்து உதவிகளையும் ஏர் இந்தியா தொடர்ந்து வழங்குகிறது என்றும், மாற்று விமானம் ஏற்பாடு செய்ய தாமதமாகி வருவதால் தீபாவளிக்கு நாடு திரும்ப முடியாமல் பயணிகள் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். அமெரிக்காவுக்குள் போதைப் பொருள் கடத்தப்படுவதை தடுக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றார். இதில் கரீபியன் கடல் பகுதியில் போதைப் பொருள் கடத்திய வெனிசுலா நாட்டு படைகள் மீது அமெரிக்க ராணுவம் நடத்திய தாக்குதலில் ஐந்து படைகளில் உள்ள இருபத்தேழு பேர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் அமெரிக்காவை நோக்கி போதைப் பொருள் கடத்தி வந்த நீர்மூழ்கி கப்பல் மீது அமெரிக்கா அதிரடி தாக்குதல் நடத்தியுள்ளது. இது தொடர்பாக ட்ரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் கூறியதாவது: அமெரிக்காவை நோக்கி வந்து கொண்டிருந்த மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தும் நீர்மூழ்கி கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு அழிக்கப்பட்டுள்ளது. இந்த கப்பலில் பெரும்பாலும் ஃபென்டானைல் மற்றும் பிற சட்டவிரோத போதைப் பொருட்கள் நிறைந்திருந்ததாக அமெரிக்க உளவுத்துறை உறுதிப்படுத்தியது. மேலும் அதில் போதைப் பொருள் கும்பலைச் சேர்ந்த நான்கு பேர் இருந்தனர். இந்த தாக்குதலில் இரண்டு பேர் கொல்லப்பட்டனர். மற்ற இரண்டு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். வழக்கு தொடரப்பட்டு அவர்களின் சொந்த நாடுகளான ஈக்குவடோர், கொலம்பியாவுக்கு திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். இந்த நீர்மூழ்கி கப்பல் கரைக்கு வந்திருந்தால் அதில் உள்ள போதைப்பொருள் மூலம் சுமார் இருபத்தைந்தாயிரம் அமெரிக்கர்கள் இறந்திருப்பார்கள். இந்த தாக்குதலில் எந்த அமெரிக்க படைகளுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. எனது கண்காணிப்பின் கீழ் நிலம் அல்லது கடல் வழியாக சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தும் பயங்கரவாதிகளை அமெரிக்கா பொறுத்துக் கொள்ளாது என்றும் தெரிவித்துள்ளார். இந்திய அணி ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் செய்து மூன்று ஒருநாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாட உள்ளது. இந்நிலையில் ஆஸ்திரேலியா இந்தியா அணிகளுக்கு இடையிலான முதல் ஒருநாள் போட்டி பெர்த் மைதானத்தில் இன்று ஆரம்பமாகிய போட்டியில் நாணய சுழற்சியில் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதல் பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் இந்திய அணி களமிறங்கியது. தொடக்க ஆட்டக்காரராக இறங்கிய ரோஹித் எட்டு ஓட்டங்களிலும் விராட் கோலி ஓட்டங்கள் எதுவும் எடுக்காமலும் இந்திய அணி தலைவர் சுப்மன் கில் பத்து ஓட்டங்களிலும் ஆட்டமிழந்தனர். இந்நிலையில் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் தடைப்பட்டது. பதினொரு தசம் ஐந்து ஓவர்களில் முப்பத்தேழு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இந்திய அணி இழந்துள்ளது. ஸ்ரேயஸ் ஐயர் ஆறு ஓட்டங்களையும் அக்ஷர் ஏழு ஓட்டங்களையும் அடித்து ஆட்டமிழக்காமல் இருந்தனர். பல மாதங்களுக்கு பின்னர் விளையாடிய விராட் கோலி, ரோஹித் சர்மா சொற்ப ஓட்டங்களில் ஆட்டமிழந்தது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இந்நிலையில் காலநிலை சீரடைந்த பின்னர் போட்டி தொடர்ந்த நிலையில் ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி கொண்டது. இந்திய அணி மொத்தமாக இருபத்தி ஆறு ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்புக்கு நூற்று முப்பத்து ஆறு ஓட்டங்களை பெற்றிருந்தது. இதனை அடுத்து டக்வர்த் லூயிஸ் முறையில் ஓவர் எண்ணிக்கை மட்டுப்படுத்தப்பட்ட நிலையில் ஆஸ்திரேலிய அணி இருபத்தோரு தசம் ஒரு ஓவர்கள் நிறைவில் மூன்று விக்கெட் இழப்புக்கு நூற்று முப்பத்தோரு ஓட்டங்களை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதுபோன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.